நீ நீ போட்டதா ஒருத்தையாவது என் மேல இவ்வளவு இறக்கம் காட்டுறது அதுக்காக நான் நன்றி செலுத்த பரவாயில்லை இருக்கிற ஏன் பேசாமல் இருக்கிற

பேரு ஏ நான் தெரிஞ்ச கூடாதா இல்ல பேரு சிங்காரி நேரமாச்சு வீட்டுல தேடுவாங்க நான் வர்றேன்

பெரியவங்க சொல்லும் போது மாட்டேன்னு சொல்ல மனசு வரல இருந்து இருக்கிறத விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டீங்களே வாத்தியாரே கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி செய்து விட்டீங்களே வாத்தியாரே எல்லாத்தையும் யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்தேன் நான் இங்க வேலைக்கு வந்ததுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு அதெல்லாம் சந்தர்ப்பம் வரும்போது சொல்றேன் புரிஞ்சுக்க வேண்டாம் போயிருங்க நெல்லுமாணிக்கம் என்னப்பா தலையில கட்டுப்பட்டு இருக்கு சினிமா கொட்டையில ஒரே கூட்டமா இருந்துச்சு பெரியப்பா டிக்கெட் வாங்கும் போது இந்த ஜன்னல மோதிக்கிட்டேன் ஜன்னல மோதிக்கிட்டியோ அல்லது எந்த பாட்டியா சண்டைய போட்டியோ யாருக்குண்டா நாளைக்கு பெரிய பாவலுக்கு முறை தண்ணி பயணம் காலை எழுந்து போய் வேலையை செய்ய முரட்டு போய் புள்ளே

அதுக்கு உனக்கு என்ன சம்பந்தம் தண்ணி பாயிரது ஓ நிலத்தில இருந்த நாட்டாமக்கார நிலத்தில இருந்து அத கேக்கு நீ யாரு என்ன நான் யாரா இல்ல போரடியில திருடி தின்ன பயல நாட்டாமக்காரரு எங்க பெரியப்பாருடா பெரியப்பாரு பெரியப்பா பெரியப்பா காசி கேட்டியா கவண்டனும் பிள்ளையும் ஒண்ணா சேர்ந்துக்கிட்டு ஒரே உறவு கொண்டாடுறாங்க உறவு முத்தையா அவங்க அப்பாவோட கூட பிறந்தவரை மொரை கொண்டாடுறிய மொரை

சத்தியமா அப்படி சொல்லவே இல்லீங்க ஏன்பா இதுக்கு பேர் என்ன சொல்ற சாட்சி இல்லாத வழக்குல பொய் சத்தியம் பண்றவனை பத்தி நான் என்ன சொல்றது போகட்டும் நாகலிங்க நண்டு வளைய குத்தி பெரிசாக்குறத நீ கண்ணால பாத்தியா என்னப்பா பேசாம நிக்கிற சொல்லு பாத்தியா இல்லைங்க என்ன யோசிக்கிறீங்க சீக்கிரம் தீர்ப்பா சொல்லுங்க என்னத்த சொல்றது என்ன இருந்தாலும் சிநேகம் புள்ளையாச்சே என்ன பேசி நன்று நீ பார்க்க கண்ணான பார்க்காம அனுமானத்தின் அவன் நடித்தது பெரிய குற்றம் அதுக்காக சப நடுவில் நெடுஞ்சாங்க முத்தையா மாணிக்கம் அப்பா… சிபரா என்னடி பாத்துக்கிட்டு இருக்கிற சரி விளாடுச்சு வை கொஞ்சம் நீதான் பதறாத காலையே சதராதுங்க பல்ல சதவி போயிடும் என்ன காப்படி சொல்ல மாட்டேன் விளாடுச்சு வேண்டிடுறீங்க வீட்டுப் பொருளை தங்கச்சி என்ன ஒன்னும் புரியலீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க கண்ணம்மா நீ யாவது சொல்ல வீட்டை

இந்த வட்டத்திலே அதிகமா படிச்சவன் என் மகன் அவனை பத்து பேருக்கு மத்தியில நெஞ்சாண்டால விளை வச்சியே அதுவா நியாயம் நெஞ்ச தொட்டு பாரு உன் மகனா இருந்தா உனக்கு மனசு வருமா நியாயம் தெரிஞ்சுவேன் நீயா எனக்கு செய்யுறேன் வெக்கம் மானம் இல்லாம என்னோட பேச வந்துட்டி ஊரானுக்கு போடுற மாலையும் கழுத்துமா நாட்டாம காரங்கிற பேரால மாலை தட்டிக்கிட்டு தனியா பிசாசு மாதிரி நடப்பாடு இனிமே நான் நாட்டாம காரையில் நியாயத்துக்கு கட்டுப்பட்ட அந்த நியாயம்

தம்பி உன்னை கையெடுத்து கும்பிட அப்பா தம்பிங்க என்ன வீடுமானாலும் எங்களை விட்டு பிரிஞ்சு போகாதீங்க

அந்த நேரத்திலே உன் கையால என்ன ஊத்து என் வீட்டு நல்ல விளக்கை எரிய வைப்பேன் அக்கா உன்னை பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன் அக்கா, போயிட்டு வாங்க போயிட்டு

போயிட்டுதான் பாருங்களேன் மனசு மறுபடியும் சரியா வருதா இல்லையான்னு இன்னொரு தடவை அவரை பார்த்து சந்தோஷப்பட என்

அம்மா, புதுசா வயல் வாங்கி பொன்னேர் பூட்டி வேலை நடக்குது நீ பாட்டுக்கு என்னம்மா இங்கே அழுதுகிட்டே இருக்கிற ஏம்மா அப்பா யாராவது சொன்னாரா சொல்லம்மா மாணிக்கியம் உங்க அப்பா எவ்வளவு கோவக்காரராக இருந்தார் அவர் அனுசரித்து போகணும்னு எனக்கு அடிக்கடி உபதேசம் பண்ணணுமே அந்த கண்ணை மக்காவே பிரிஞ்சு என்னால் இருக்க முடியலைப்பா எனக்கு கூட பெரியப்பா ஞாபகமாகவே இருக்குதும்மா என்ன செய்யலாம் அம்மா நான் மறுபடியும் வயலுக்கு போனோம் அப்பா அவங்க சோம்புவா அங்கே இருக்கிறாங்க நீ எங்களுக்கு மத்தியானம் சோறு கொண்டாடுங்க நான் வர்றேன்மா அழாதீங்க அம்மா என்னங்க

பாத்தி அக்கண்ண அம்மா இந்த அன்புதான் என்னையும் ஆட்டி வைக்கிறது இல்லைன்னா வீரப்பனை மறுபடியும் பார்க்கணுங்கிற ஆசை என் மனசை இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் தொலைக்குமா ஏய் மாணிக்கம் கலப்பைய நல்ல நூல் பிடிச்ச மாதிரி லயனா ஓட்டுறா விவசாயம் நல்ல செழிப்பா வரணும் அந்த ஊர்ல பாசனம் சரியில்லைன்னு நிலங்கள் எல்லாம் சரியா விளையில அதனாலதான் இந்த ஊர்ல கொஞ்சம் நிலம் இது எங்க பாட்டம் ஒரு பாருங்க சொந்தத்துல வீடு இருக்குது அவ்வளவுதான் ஓ